தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பன்னிரெண்டு ராசி வருதுங்க. மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் பன்னெண்டு ராசிங்க. பன்னெண்டு ராசிகளை நெருப்பு ராசி, நில ராசி, நீர் ராசி, இந்த மாதிரி காற்று ராசி அப்படின்னு பிரிச்சிருக்கு. ஸோ இதுக்கு என்னன்னா, ஸோ அந்த மாதிரி ஒரு பரந்த மனோபாவ நிலைகள் குணங்களாக இப்போ எந்தெந்த ராசிக்கு என்ன நிலைகள் அப்படின்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அதில் அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு கேரக்டர் நிலைகள்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மேசம், சிம்மம், தனுசு. மேசம், சிம்மம், தனுசு இது வந்து கேதுனுடைய ஆதிக்கங்கள் நிறைந்தது ஒன்றுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நெருப்பு ராசிகள் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இவர்கள் பொதுவாகவே ஒரு டென்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம் நிலராசிகள். அதாவது எப்படி இப்போ நல்லா இருப்பாங்கன்னு எடுத்துக்க முடியாதுங்க, நல்லா இருக்க மாட்டாங்கன்னு எடுத்துக்க முடியாது. அந்த நிலம் இருக்குது இல்லையா, அது உழுறது பொறுத்து தான், இல்லைன்னா அது அப்படியே இருக்கும் இல்லையா. ஸோ அது போல தான் இவங்களோட நிலைகள் இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிதுனம், துலாம், கும்பம் இது வந்து பார்த்திங்கன்னா காற்று ராசிகள். இவங்க சொல்லில் ஒருத்தர் மாதிரி அர்த்தம் இல்லாமல் அப்புறம் இவங்களை என்னென்ன பெருசாக நம்ம இது பண்ணிக்க முடியாதுங்க இவங்களை. ஸோ அவர்களுக்கு தோணுவதை அவர்கள் செய்யும் நிலைகளுடைய மனோபாவங்களாக விளங்குவார்கள். இந்த மாதிரி தாங்க இவங்க இருப்பாங்க. அடுத்து கடகம், விருச்சிகம், மீனம் வந்து நீர் ராசிங்க. இவங்க எதுலேயும் ஒட்டி ஒட்டாமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளாகவே இவங்க இருப்பாங்க. இதுதான் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நிலைகள். நில ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொறுமைசாலியாக இருப்பாங்க. காற்று ராசிக்காரர்கள் வந்து அலைப்பாயும் மனதினை உடையவர்களாக இருப்பாங்க. நீர் ராசிக்காரர்கள் வந்து எளிதில் வந்து இலகுகின்ற ஒரு மனதினை கொண்டவர்களாக இருப்பாங்க. நெருப்பு ராசி சார்ந்தவர்கள் வந்து கோபப்படுபவர்களாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி குண அமைப்புகள் இந்த ராசிகளுக்கு உண்டு. அதனால தான் இந்த ராசியினுடைய நிலைகளை தெரிஞ்சுங்க. ஒரு மூன்று மூன்று ராசிங்க, அதான் நாமும் பன்னெண்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போ அந்த மூன்று மூன்று ராசிகளாக பிரித்து வைக்கிறாங்க. இதுதான் அந்த பன்னெண்டு ராசிக்கு உண்டான ஒரு குணநிலைகள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.